மாபெரும் இரக்கத்தின் சின்னம். ஆகவே இதிலிருந்து வழிகின்ற இரத்தமும் தண்ணீரும் நம்மை அபிஷேகம் செய்யும், நமக்கு வாழ்வு தரும். ஆகவே இந்த அற்புதமான நேரத்தை பக்தி சிரமத்தோடு நாம் கைக்கொண்டு இந்த நேரத்தில் இறைவன் நமக்கு தருகின்ற இந்த ஆசீர்வாதங்களை, நம்மை அபிஷேகம் செய்கின்ற இந்த அற்புதமான நிகழ்வுகளை நாம் அருகிலிருந்து சுவைக்கப் போகிறோம். ஆகவே நற்கருணையை நாம் இப்பொழுது ஸ்தாபிக்கப் போகிறோம். அனைவருமாக ஆண்டவரை வரவேற்போம்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது.
இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, நமக்கு இன்று இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த புத்தாண்டிலே, இந்த புதிய மாதத்திலே, முதல் வெள்ளிக்கிழமையிலே நாமும் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறோம். நம்ம இறைவன் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி என்று அழைத்திருக்கிறார். நமக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்திருக்கிறார். நிறைய பேருக்கு கிடைக்காத வாய்ப்பு. கல்வாரி மலையிலே நிறைய பேர் இருந்தாங்க. இயேசுவை அன்பு செய்தவர்கள் இருந்தார்கள், அவரை வெறுத்தவர்கள் இருந்தார்கள், அவரை பகைத்தவர்கள் இருந்தார்கள், அவரை காரி துப்பியவர்கள் இருந்தார்கள், பழி சொல்லியவர்கள் இருந்தார்கள், அவரை எள்ளி நகையாடியவர்கள் இருந்தார்கள், ஆணி கொண்டு அடித்தவர்கள் இருந்தார்கள். அத்தனை பேருக்கு மத்தியிலும் அவர் மனம் தளராமல் நம்மை அன்பு செய்வதற்காக தன்னையே முழுமையாக கையளித்தார், ஒப்பு கொடுத்தார். நாம் என்ன செய்திருந்தாலும் அவர் கவலைப்படலை. நாம் எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. பாவமே செய்திருந்தாலும் இவர்கள் அறியாமல் செய்தார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி நமக்காய் பரிதவிக்கிறவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆம், இது முழுமையான அன்பு, முழுமையான தியாகம், முழுமையான இரக்கம், மாபெரும் இரக்கம். அந்த இரக்கம்தான் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறது. அந்த இரக்கம்தான் நமக்கு இந்த உலகத்தில் இடம் கொடுத்திருக்கிறது. அந்த இரக்கம்தான் நமக்கு நாம் கேட்பதை அனைத்தையும் அனுகூலமாக்கச் செய்கிறது. இது அந்த மாபெரும் இரக்கத்தின் சின்னம் தான் இந்த நற்கருணை, நல்ல கருணை, கருணையின் ஆண்டவர், கருணையின் தேவன் அவர். அற்புதமான இந்த அனுபவத்தை நாம் இழந்து விடக்கூடாது. கல்வாரி மலையிலே அந்த கர் அந்த சிலுவையிலே கள்வர்களோடு அவர் இருந்தார். ஒருவன் பரிகசித்தான், இன்னொருவன் அவர் மேல் பரிதாபப்பட்டான். இவர்தான் நல்லவர், நாம் தான் பாவம் செய்தோம், நமக்கு தண்டனை கிடைப்பது நியாயமானது, அவர் ஒரு பாவம் செய்யாதவர் என்று சொல்லி அவன் சாட்சியம் சொன்னான். அப்பொழுது ஆண்டவர் அவனை திரும்பி பார்த்தார், உற்று பார்த்தார். இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொன்ன அந்த அற்புதமான கருணையின் தேவன் நம்மையும் இன்று உற்று பார்க்கப் போகிறார். ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையிலே ஒவ்வொருவரையும் உற்று நோக்குகிறார். என் மகனே, என் மகளே, நீ எவ்வாறு இருக்கிறாய், எப்படி இருக்கிறாய், உன்னை நான் நேசிக்கிறேனே, உன்னை அன்பு செய்கிறேனே, உனக்கு தேவையானதை தேவையான நேரத்தை தருகிறேனே, நீ எனக்கு உண்மையாய் இருக்கிறாயா, என்னை அன்பு செய்கிறாயா, என் மீது நீ இரக்கம் கொள்கிறாயா, என் பாவ உன் பாவத்தினால் என்னை இந்த இவ்வளவு தூரம் துன்பப்பட வைத்திருக்கிறாயே, உனக்கு இரக்கமே இல்லையா, கருணையே இல்லையா என்று சொல்லி நம்மை பார்த்து கேட்கிறார் அவர்.
இவ்வாறு இவ்வாறு நாம் நினைத்தோம் என்று சொன்னால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். இன்றைய முதல் வாசகத்திலே யோவான் முதல் திருமுகத்திலே சொல்லுகிறார், நாம் கடவுளோடு இருந்தால் பாவம் செய்ய முடியாது. கடவுளோடு இருந்தால் பாவமே நம்மை அணுகாது, துன்பமே அணுகாது, சாத்தான் நம்மை நெருங்க மாட்டான் என்று சொல்லுகிறார். அது உண்மை. அது ஆண்டவருக்குள் நாம் எப்போது இருக்கிறோமோ பாவ சிந்தனை நமக்கு இருக்காது. நம்ம சிந்தனை, சொல், செயல்பாடுகளில் இறைவன் இருந்து செயலாற்றுவார் என்பதில் ஐயமில்லை. எல்லா புனிதர்களும் அப்படித்தான். நம்முடைய ஜான் பீட்டரும் அப்படித்தான். அவர்களோடு கடவுளோடு இருப்பதற்கு போராடினார்கள். பிரச்சனைகள் வரும், துன்பங்கள் வரும், சோதனைகள் வரும். ஆனால் அத்தனையும் தாங்கி அவ்வத்தனை மத்தியிலும் எனக்கு என்னை அன்பு செய்கிறவர், எனக்கு வேண்டியவர், எனக்கு போதுமானவர் என் ஆண்டவர் இயேசு என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆகவேதான் அவர்களுக்கு அவர் பேரின்ப வீட்டிலே புனிதர்களின் தோழமையில் இடம் தர சித்தமாயிருக்கிறார்கள். ஆம், அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, என் விண்ணகத்தந்தை தூயவராயிருப்பது போல் நீங்களும் தூயவராயிருங்கள். என் விண்ணகத்தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல் நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்று சொல்லி நமக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த அற்புதமான நேரத்திலே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் எல்லாமே லேசானது. ஆண்டவர் எல்லாமே லேசானது. நாம் என்ன சொன்னாலும் கேட்பார். நாம் என்ன துன்பம் சொன்னாலும் அவர் தாங்குவார். எவ்வளவு பாரத்தை சுமத்தியெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்வார். எல்லாம் லேசானது, லேசான காரியம். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். பல நேரம் நாம் பலவீனமாக இருக்கிறோம். இயேசுவுமே பலவீனராய் இருந்த பொழுது அந்த பலனை வரவைப்பதற்காக, பலனை ஏற்படுத்திக் கொள்ள தூய ஆவியாரும் ஒன்றித்திருந்தார். நான் செய்ததை போல் நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி கற்றி கற்பித்துக் கொடுக்கிறார். நாம் எல்லா நிலைகளிலும் பல நேரம் பலவீனங்களாக இருக்கிறோம். விசுவாசிகளாக இருந்தாலும் பலன் இல்லாமல் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு இல்லை. ஆகவே அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் கூப்பிட்டா வந்துடுவார். ஆண்டவரை நாம் அழைத்தால் வருவார். நம்ம கூப்பிடுற குரல் அவர் கேட்கணும். தடையில்லாமல் கேட்டால் ஆண்டவரை கூப்பிட்டா உடனே வருவார்.
அதுதான் ஆண்டவருடைய அற்புதமான ஒரு இரக்க குணம், கருணையின் குணம், அன்பு. நம் மீது வைத்திருக்கின்ற அளப்பரிய பாசம். நாம் கூப்பிடும்போது அவர் நம் குரல் அவர் கேட்கணும், தடையில்லாமல் கேட்கணும். வந்துட்டாருன்னு சொன்னால் நமக்கு எனக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தடையும் இல்லை. அப்போ நான் அவரோட ஐக்கியம் ஐக்கியமாக இருக்கணும். நான் பாவம் செய்யாமல் இருந்தால் கடவுள் என்னோடு இருப்பார். கடவுள் என்னோடு இருந்தால் நான் பாவமே செய்ய மாட்டேன். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு தான் நாம் வாழணும். நம்மை அழைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் ஒரு ஒரு முறை வாழ்வதிலே நீ உணர்ந்து வாழ்ந்து கொள், என்னை அறிந்து வாழ்ந்து கொள், உனக்கு எல்லாம் கிடைக்கும். என்னை கொண்டு எல்லாவற்றையும் சாதிக்க உன்னால் முடியுன்றார். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். சற்று நேரம் ஆண்டவர் உற்று பார்ப்போம். இஸ்ராயல் மக்கள் எகிப்திலே இந்த பாலை வனத்திலே ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்த போது விஷப்பாம்புகள் தீண்டி பலர் இறந்து போனார்கள். பலர் உயிருக்காக போராடினார்கள். பலர் மோயிசனிடம் முறையிட்டார்கள். அப்போது ஆண்டவர் சொன்னார், தங்கள் பாவங்களிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்று சொன்னால் செம்பினால் ஆன சிலுவையில் உயர்த்தப்பட்ட அந்த பாம்பை அவர் உற்று நோக்குகின்ற போது கடி நீங்கப்படும், பாவங்கள் அப்புறப்படுத்தப்படும் என்று சொல்லி அதை உற்று நோக்கிய அனைவரும் கடியும் பாவ பாவமும் நீங்கியவர்களாக புது வாழ்வு பெற்றார்கள். அதான் ஆண்டவருடைய லேசான காரியம். அவர் உற்று நோக்குகின்ற பொழுது நாம் பலப்படுத்தப்படுகிறோம். அவர் உற்று நோக்குகின்ற பொழுது இந்த பாவங்கள் நம்மை விட்டு அப்புறப்படுத்தப்படுகிறது. நாம் அவரை உற்று நோக்குகின்ற பொழுது சாத்தான் நம்மை அணுக மாட்டான், துன்பம் நம்மை நெருங்காது. உற்று நோக்குவோம். ஒரு சில மணித்து ஆண்டவரையே உற்று நோக்குவோம். வைத்த கண் மாறாமல் பார்ப்போம். அதிலிருந்து தான் நமக்கு கருணை வருகிறது, புறப்படுகிறது ஆண்டவருடைய அற்புத ஆசீர்வாதங்கள். அந்த பார்வையினூடே நாம் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளப் போகிறோம்.
ராஜா வாருங்கள் ராஜா, எங்களை பாரும், எங்களை கண்ணோக்கி பாரும், எங்களுக்கு உமது கண்களை திருப்பிக் கொள்ளாதேயும். நாங்கள் பாவிகள்தான், பலவீனர்கள்தான், குற்றம் செய்தவர்கள்தான், சோம்பேறிகள்தான், அசுத்த சிந்தனை கொண்டவர்கள்தான். எங்கள் பலவீனங்களால் நாங்கள் தோற்று போயிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்திலே வாழ்வதற்கான எல்லா வழிகளும் எங்களுக்கு தெரிந்திருந்தும் நாங்கள் அவற்றை பயன்படுத்துவதற்கு நாங்கள் எங்கள் மனதை செலுத்தவில்லை. நீர் ஒவ்வொரு முறையும் எங்களை அறிவுறுத்திக் கொண்டே இருக்கிறீர்கள். விசுவாசிகளை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், நம்பிக்கையாளர்கள் நாங்கள் நம்பி நம்பிக்கையை நாங்கள் ஏமாற்றி விடுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஏமாறாதவாறு எங்களுக்கு நீர் எங்களுக்குள் தங்கியருளும். தந்தை பியோ உம்மை நோக்கி ஜெபிப்பது போல ஆண்டவரே எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்கள் பலவீனத்தில் தங்கும், எங்கள் வாழ்க்கையில் தங்கும், எங்கள் குடும்பத்திலே தங்கும், எங்கள் சிந்தனையில் தங்கும், எங்கள் சொல் செயல்பாடுகளில் தங்கும் ஆண்டவரே. உம்மை நாங்கள் அடைந்து விட்டால் நாங்கள் பாவிகள் அல்ல, நாங்கள் நல்லவர்கள், உமது பிள்ளைகள், உமக்கேற்றவர்கள், உம்மை அன்பு செய்தவர்கள், உமது புனிதர்களைப் போன்று நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் உம்மை அனுபவிக்க எங்கள் வாய்ப்பு தாரும். நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், உம்மை நோக்கி உற்று பார்க்கிறோம். எங்கள் கடிகளை நீக்கி அருளும், எங்கள் பாவங்களை அப்புறப்படுத்தி அருளும். மோயிசனும் உம்மை உற்று நோக்கி நீர் சொன்னவற்றையெல்லாம் செய்தார், அவரை செய்ய வைத்தீர், மக்களை வழிநடத்தினார். அத்தனை அற்புதங்களையும் அவர் உம உமது சார்பாக செய்தார். நாங்களும் ஆண்டவரை பலம் பெறுவோம். உம்மோடு இருந்த அப்போஸ்தலர்கள், உம்மை அனுபவித்தவர்கள், நீர் அவர்களுக்கு உமது வரங்களையும் அற்புதங்களையும் பகிர்ந்து கொடுத்திருக்கிறீர். என் பெயரால் நீங்கள் என்ன செய்தாலும் அது நடக்கும் என்று சொன்னீர். உமது பெயருக்கு அவ்வளவு மக மகத்துவம் உண்டு. உமது பெயரால் அவ்வளவு சக்தி இருக்கிறது. இயேசு என்று சொல்லும் போதே அதற்கு ஒரு சக்தி இருக்கிறது. சாத்தான் நடு நடுங்கும். ஆமாண்டவரே, இந்த நேரத்திலே நாம் உம்மை முழுமையாக இந்த புனித வெள்ளியிலே அனுபவிக்க இங்கே வந்திருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் ஆண்டு சந்தியும். அவருடைய பலவீனங்களை அப்புறப்படுத்தும், நோய் நொடிகளை குணப்படுத்தும், நோயாளிகளை நீர் குணப்படுத்தியது போல ஒவ்வொரு தொட்டருளும் ஆண்டவரே. உயிரற்றவர்களாய் நாங்கள் இருக்கிறோம், எங்களை தொட்டு எங்களுக்கு உயிர்ப்பித்தருளும் ஆண்டவரே. நாங்கள் அந்த சீலோவாம் குளத்திலே காத்திருந்த அந்த நோயாளியைப் போல நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். எங்களையும் பரிசுத்தமாக்கியருளும், எங்களுக்கும் அந்த புனிதத்தன்மையில் பங்கு கொடுத்தருளும் ஆண்டவரே. நாங்கள் உம்மோடு வாழ வேண்டும். நானும் என் குடும்பமும் என் சந்ததியும் என் குழந்தைகளும் பிள்ளைகளும் என்னுடைய வாரிசுகளும் ஆண்டவரே எல்லோரும் உம்மை கொண்டாட வேண்டும், உம்மை போற்றி புகழ வேண்டும் ஆண்டவரே. அதை தவிர எங்களுக்கு வேற ஒன்றுமே கிடையாது. எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் செய்கின்ற ஒரே ஒரு நன்றி கடன் உம்மை போற்றுவதும் புகழ்வதுமாகவே இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு எவ்வளவோ செய்திருக்கிறீர், எங்களை அன்பு செய்தீர். நாங்கள் எவ்வளோ செய்திருந்தாலும் எங்களை விட்டு விலகாமல் இருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு இருந்தருளும்.
ஆண்டவரை மாண்புயர் பாடி அனைவரும் முழந்தார் படியிட்டு தெண்டனிட்டு வணங்கி மோயீசனைப் போல ஆண்டவரை பரிசுத்தமாய் வணங்கி அவர் தரும் ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொள்வோமாக.
மாண்புயர் இவ்வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும்
முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக.
இனி மறைந்து
புதிய நியம முறைகள் வருக.
முறைகள் வருக.
புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின்
புலன்களாலே இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும்
அவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து இருவரிடமாய் வருகின்றவராம் ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம
அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
இனிய தேவன் வாழ்கவே.
இனிய தேவன் வாழ்கவே. வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை நாங்கள் வணங்கும் நாங்கள் உம்மையே இடைவிடாமல் அனுபவிக்க அருள் தாரும். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மையே மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திருப்பலி கருத்துக்களை